அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணத்தை தொடர்ந்து வரக்கூடிய சூரிய கிரகணம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிகழவிருக்கிறதுங்க. இந்த சூரிய கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாற்றத்தில் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் நாம் இன்னைக்கான பதிவில் அந்த அதிர்ஷ்டம் பெறக்கூடிய 4 ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் இந்த 4 ராசியில் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில அது தொடர்ந்து இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணமும் நடைபெற இருக்கிறதுங்க. இதன் காரணமாக சில ராசிகள் நன்மைகளை பெறப்போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறது. இந்த கிரகணம் அமாவாசை நாளில் நடக்க இருக்கிறதுனால இது மேலும் சிறப்பானதாக கருதப்படுது. செப்டம்பர் 21 இரவு 11 மணிக்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை 3:24 வரைக்கும் கிரகணம் நீடிக்க இருக்கிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது, அதனால் அதனுடைய சூதக காலமும் இங்க பொருந்தாது. இருந்தாலும் நியூசிலாந்து, பீஜி தீவுகள், ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகிய பகுதிகளில் சூரிய கிரகணம் காணப்படுது. ஜோதிட சாஸ்திரங்களின்படி சூரிய கிரகணம் வாழ்க்கையில ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பா பித்ருபட்சத்தில் வரக்கூடிய இந்த கிரகணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த கிரக நேரத்துல சுப மற்றும் அசுப சக்திகள் இரண்டும் வலுவாகவே இருக்கும். இந்த சமயத்துல பரிகாரங்கள் மற்றும் சடங்குகள் சரியா செய்யப்பட்டா நேர்மறையான மாற்றங்கள் நிகழும். கிரகணத்தின் விளைவுகளை புரிந்து கொண்டு சரியான முறையில பரிகாரங்களை செய்ய வேண்டியது அவசியம். இந்த கிரகணம் கன்னி ராசியில நடக்க இருக்கிறது. ஜோதிடர்களின் கூற்றின்படி இந்த கிரகணம் சிலருக்கு நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல முதல் ராசியா பார்க்க இருக்கிறது ரிஷப ராசிக்காரர்கள். சூரிய கிரகணம் ரிஷப ராசியினுடைய 11வது வீட்டுல நடக்க இருக்கிறது. இது வருமானம், லாபம் மற்றும் சமூக உறவுகளை குறிக்கும். மீன ராசியின் அதிபதியான குருவும் ரிஷப ராசியில இருக்கார். இதன் காரணமா நிதி ரீதியான நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பங்கு சந்தை முதலீடு அப்படி இல்லைன்னா பண பரிவர்த்தனைகள்ல லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிலுவையில இருந்த வேலைகள் முடிவடைய ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பேச்சுல நிதானமும் நடத்தையில பணிவும் இருந்தா வெற்றிகளை ஈட்ட முடியும். சூரிய கிரகணம் முடிந்த பிறகு கோதுமையை தானம் செய்கிறது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க உதவும், தடைகளை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நேரம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல வகையில் அதிர்ஷ்டம் கதவை தட்ட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு பலித்தமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டோம் எதுவும் நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் கூட இந்த நேரத்தில் ஒரு கடுகளவு முயற்சியை மேற்கொள்ளுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் இருக்கக்கூடிய பட்சத்தில் அமைந்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில பல வகையில சந்தோஷமும் நிலைத்திருக்கக்கூடிய வகையில இந்த கிரகணம் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணத்தின் வாயிலாக பல நன்மைகளையும் அனுகூலங்களையும் நீங்க அதிகபட்சமாக பெறப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுடைய 10வது வீட்டில் சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறதுங்க. இது வேலை மற்றும் தொழில் வீடாக பார்க்கப்படுது. அதன் காரணமா சூரிய கிரகணத்திற்கு பிறகு தங்களுடைய தொழில் வாழ்க்கை நல்லபடியாக அமைய பெறுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க முன்பு ஒரு திட்டத்துல முதலீடு செய்திருக்கீங்க அப்படி இல்லைன்னா எந்த முயற்சியாவது முழுமையடையாம இருக்கு அப்படின்னா அதனுடைய பலன்கள் நீங்க பெறப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். தங்களுடைய பேச்சு திறன், தொழில் அறிவு, மேலாண்மை திறன் காரணமா தங்களுடைய தொழில் வாழ்க்கை சிறப்பானதாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த காலகட்டத்துல சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஆனா அவை அனைத்தும் பனி போல விலகிவிடும். தங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. சூரிய கிரகணத்திற்கு பிறகு ஏழைகளுக்கு செம்பு பொருட்களை தானம் செய்யலாம். இது வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையை அதிகரிக்கவிருக்கும். அதே போல இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிரடியான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்கும். தங்களுடைய கனவுகள், ஆசைகள் நிறைவேறும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தடைபட்டதோ அது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரிய தடைகள் விலகப்பெறும். அதே மாதிரி உத்தியோகத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு, அது மட்டும் இல்லாமல் விரும்பிய இடமாற்றம், ப்ரமோஷன், இந்த மாதிரியான பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் தங்களுக்கு வந்து அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இது அதிகப்படியான நன்மையை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய நிறைய மாற்றங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்கு சூரிய கிரகணம் 3வது வீட்டில் நடைபெற இருக்கிறதுங்க.
இது தைரியம், முயற்சி, உடன்பிறப்புகள் மற்றும் குறுகிய பயணங்களுடன் தொடர்புடைய வீடு. அதனால இந்த சூரிய கிரகணம் தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மன நிம்மதியை கொடுக்க போகிறது. தொழில் மற்றும் வணிகத்துல புதிய உயரங்களை நீங்க தொடப்போகிறீங்க. அரசியல் மற்றும் சமூக துறைகளுடன் தொடர்புடையவங்களுக்கு மரியாதை அதிகரிக்கலாம். சமூகத்துல செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். சகோதரர்கள் உடனான உறவு வலுவடையவும் ஆரம்பிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கப்பெறும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரலாம். சூரிய கிரகணத்திற்கு பிறகு கருப்பு எள் அப்படி இல்லைன்னா உளுந்து தானம் செய்வது வெற்றிக்கான பாதையை எளிதாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. நீங்க இந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்கிறீர்களோ அது அனைத்துமே தங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. உங்களுடைய வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் அதீத நன்மைகளை உங்களுக்கு வழங்கும், ரெட்டிப்பு லாபத்தை வழங்கும். நீங்க புதிதாக தொழில் தொடங்க ஆரம்பிக்கலாம். அதே போல இந்த நேரத்துல பல்வேறு அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கூடுமான வரைக்கும் இந்த நேரத்துல உற்சாகமாக நீங்க செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பல்வேறு நிலைப்பாடுகள்ல தங்களுக்கு ஆதாயங்கள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வந்து வெளியூர் பயணங்கள் போகணும், வெளிநாடுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக அதற்கு உண்டான வெற்றிகள் தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது மொத்தத்தில் இந்த காலம் பல்வேறு வகையில் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவதாகவே அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கும்பம். கும்பராசியினுடைய இரண்டாவது வீட்டில் சூரிய கிரகணம் நடக்க இருக்கிறது. இது பணம், பேச்சு மற்றும் குடும்ப விஷயங்களுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் எதிர்பாராத பல நன்மைகளை தரப்போகிறதுங்க. நீங்க முன்பு ஏதேனும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு செய்திருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து தங்களுக்கு பணவரவு கிடைக்கப்பெறுவீங்க. மேலும் காப்பீடு, போனஸ், பரம்பரை சொத்து ஆகியவற்றில் இருந்து பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முதலீடு செய்ய திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் சாதகமாகவே இருக்கும். குடும்பத்துல இருந்த பழைய பிரச்சனைகள் தீர்ந்து அமைதியான சூழல் நிலவும். சூரிய கிரகணத்திற்கு பிறகு அரிசியை தானம் செய்யுங்க. இது மன அழுத்தத்துல இருந்து தங்களுக்கு நிவாரணத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகள்ல தங்களுக்கு வந்து நிறைய நல்ல நல்ல பலன்களை வந்து கொடுக்கவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை நீடிக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். தடை தாமதமாக இருந்த காரியங்கள் அனைத்துமே விறுவிறுப்படையுங்க. தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பாராட்டுகளுடன் கூடிய சலுகைகளோடு ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பணியிடச் சூழலும் தங்களுக்கு மிக மிக சாதகமாகவே இருக்கப்பெறப்போகிறது. புதிய புதிய நட்புகள் கிடைக்கும். நட்புகள் மூலமாக பெரிய மனிதர்கள், விஐபிகளினுடைய நட்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல நல்ல மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உதவிகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது எதிர்பாராத வகையில் பல நற்பலன்களை அடைய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். வரவே வராது அப்படின்னு நினைச்ச பணம் கூட தங்களுடைய கைக்கு கிடைக்கும். நாலாபுரத்துல இருந்து பண வருவாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய விஷயங்கள், அதாவது பண வருவாய், புதிய புதிய விஷயங்கள்ல இருந்து பண வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் தங்களுக்கு பிறக்குங்க. கடன் சுமையில இருந்து முழுமையாக வெளிவருவீங்க. எது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இந்த நேரத்துல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. பொருளாதார நிலைமை ரொம்ப ரொம்ப நன்றாகவே இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியமும் சிறப்புடன் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம்.